ஓகே, அதே மெடிக்கல் பெனிஃபிட்ஸில் இன்னொரு sum. Miss Rakhi is an employee in a private company. She receives the following medical benefits from the company during the previous year twenty three twenty four. Okay, இவங்களுக்கு வந்து சில மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. இவங்க வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். Reimbursement of following medical expense incurred by Rakhi. Okay, சில எக்ஸ்பென்ஸ் வந்து இவங்க ரீஇம்பர்ஸ் பண்ணுறாங்க எம்ப்ளாயர் கிட்டேருந்து, அது வந்து எக்ஸம்ட் ஆகுதா டேக்ஸ் ஆகுதா அதுதான் இங்கே பார்க்குறோம். On treatment of her self employed daughter in private clinic. Okay, self employed டாட்டர்னால என்னது, அவர் வந்து அவங்க வந்து இண்டிபெண்ட். ஓகேவா? அதுவும் வெறும் ப்ரைவேட் கிளினிக்கில் காட்டியிருக்காங்க. அது வந்து அப்ரூவ் ஆனதா இல்லையா தெரில. அதனால அது வந்து எவ்வளோ amount, four thousand fully tax ஆகும். ஓகேவா? சரி, இதுக்கான சொல்யூஷன் இப்போ பார்த்துட்டே வரலாம் side by side. Treatment of medical benefits, allowances and mediclaim policy of Miss Rakhi for the assessment year twenty four and five. Okay, அதில் first on treatment of her self employed daughter in a private clinic. எவ்வளோ ஃபுல்லாக டேக்ஸ் ஆகுதா? ஆமாம், four thousand rupees fully taxed. இப்போது செகண்ட், அதாவது B, on treatment of herself by family doctor. எப்போவுமே ஃபேமிலி டாக்டர் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து ஃபுல்லி டேக்ஸபிள் ஆயிரும் எயிட் தௌசண்ட் ருபீஸ். சும்மா எங்கே போய் காட்டினா வந்து எக்ஸம்ஷன் கிடைக்காது. அவங்க அப்ரூவ் பண்ணதில் போய் காட்டினா மட்டும்தான் எக்ஸம்ஷன் கிடைக்கும். ஓகேவா? So eight thousand rupees fully taxable. Okay okay first ஒனில் B, on treatment of herself by family doctor eight thousand rupees fully tax ஆகிடுச்சு. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் இப்போது C, on treatment of her mother in law dependent on her in a nursing home. ஃபேமிலிங்கிற so அந்த மதர் இன் லா வந்து ஃபேமிலி அதில் வ வரமாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு வந்து எக்ஸம்ட் ஆகாது, டேக்ஸ் ஆயிரும். ஓகேவா? So treatment of mother in law அது வந்து நர்சிங் ஹோம்லேயே பண்ணியிருந்தா கூட, டிபெண்ட்டாக இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து டேக்ஸபிள் ஆகும். எவ்வளோ அமௌண்ட்டு? ஃபைவ் தௌசண்ட். அது ஃபுல்லி டேக்ஸபிள், அது எக்ஸம்ட் ஆகாது. ஓகேவா? அது ஃபுல்லாக இங்கே ஃபைவ் தௌசண்ட் எழுதிக்கோங்க. இப்போது second one, payment of premium on mediclaim policy on her health seven thousand five hundred. எப்போவுமே வந்து இது வந்து ஜஸ்ட் இப்படி தான் கொடுத்துருவாங்க. ஆனால் பெனிஃபிட்ஸ் வந்து யாருக்கிட்டேருந்து ரிசீவ் ஆகுது? கம்பெனி கிட்டேருந்து அந்த எம்ப்ளாய்க்கு வந்து ரிசீவ் ஆகுது. தேர்ஃபோர் இது வந்து என்ன ஆகும்? எக்ஸம்ட் ஆயிரும். ஓகேவா? இவங்க பே பண்ணியிருந்தா கூட அங்கே வந்து எக்ஸம்ட் ஆயிரும். ஓகேவா? அதான் சொல்லியிருக்காங்க. So seven thousand five hundred வந்து ஃபுல்லி எக்ஸம்ட்.
ஸோ பேமெண்ட் ஆஃப் ப்ரீமியம் அது வந்து யார் பண்ணியிருக்காங்க? Paid by employer. Employer தான் பே பண்ணியிருப்பாங்க இன்டைரக்டாக. அதனால அது வந்து எக்ஸம்ட் ஆயிருக்கு. யாருக்கு? அந்த பர்சன் ஆன் ஹர் ஹெல்த் அப்படின்னா ராக்கி அவங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இப்போ தேர்ட் ஒன் என்னது? மெடிக்கல் அலவன்ஸ் எவ்வளோ? Rupees two thousand per month. அப்படின்னா இப்போ பர் மந்த் டூ தௌசண்ட்னா ஃபுல் இயர்க்கும் டூ டூ தௌசண்ட் கொடுத்துட்டே வருவாங்க. அப்படின்னா இது வந்து சேஞ்ச் ஆகலை. அதனால் இது வந்து என்னது? ஃபிக்ஸட் மெடிக்கல் அலவன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கணும். ஓகேவா? கன்ஃபியூஷனே வேண்டாம். எல்லா மந்த்தும் டூ டூ தௌசண்ட் கண்டிப்பாக ஃபிக்ஸடாக கொடுத்துட்டே வராங்கன்னா அது நார்மல் மெ மெடிக்கல் அலவன்ஸ்னு எடுத்துக்காமல் ஃபிக்ஸட் மெடிக்கல் அலவன்ஸ் எடுத்துக்கணும். எப்போவுமே ஃபிக்ஸட் மெடிக்கல் அலவன்ஸ் வந்துச்சுன்னா எந்த ரெஜிமாக இருந்தாலும் சரி it is taxable. ஓகேவா? ஸோ அதே தான் இங்கே பார்க்குறோம். Medical allowance fixed two thousand per month into twelve months. அப்போ வந்து எவ்வளோ? Twenty four thousand fully taxable. அதான் fully taxable under both regime. ஓகேவா? இப்போ fourth one, medical expense reimbursed on her son's treatment in a government hospital. Okay, அவங்களோட சன்னுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எங்கே? government hospital. அதனாலே ஃபுல்லி எக்ஸம்ட். எவ்வளோ? Five thousand rupees fully exempt. Okay, இப்போது ஃபோர்த் ஒன், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் யாருக்கு? அந்த சன்னுக்கு பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். அதனால அமௌண்ட் வந்து நில் போட்டுக்கோங்க, ஏன்னா ஃபுல்லி எக்ஸம்ட் ஆகிறதுனால. ஓகேவா? இப்போது ஃபிஃப்த் ஒன், இப்போது இங்கே வந்து ஃபைவ் சிக்ஸ் ரெண்டுமே ஜாயின் பண்ணி படிங்க. Expense incurred by company on treatment of her minor son abroad including stay expenses. Okay, எவ்வளோ? One lakh five thousand rupees. ஓகேவா? அது இல்லாமல் expense in related to foreign travel of Rakhi and her son for medical treatment எவ்வளோ? One lakh twenty thousand. இப்போது இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். எப்போவுமே medical treatment and stay abroad அதுக்கான எக்ஸ்பென்ஸ் வந்து யார் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவா? அது வந்து ஆர்பிஐ லிமிட்டை வந்து தாண்டவே கூடாது. ஓகேவா? ஸோ அதான் இந்த ஃபிஃப்த்து பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் அதே மாதிரி ஸ்டே எக்ஸ்பென்ஸ் வந்து எவ்வளோ சேர்த்து வந்திருக்கு? One lakh five thousand rupees. ஆனால் இங்கே நோட்டில் என்ன கொடுத்துருக்காங்க? Limit prescribed by R B I for expenditure on medical treatment and stay abroad வந்து யூஎஸ்டியில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ? Two lakh fifty thousand per financial year under liberalised remittance scheme. Okay, அவங்க வந்து டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் அங்கே வந்து கொடுத்துருக்காங்க லிமிட்டு. ஆனால் எவ்வளோ தான் இங்கே எக்ஸ்பென்ஸ் ஆயிருக்கு? வெறும் ஒன் லேக் ஃபைவ் தௌசண்ட். அப்போனா அந்த அமௌண்ட்டு ஃபுல்லி எக்ஸம்ட் ஆயிரும். ஓகேவா? இப்போ அதை வந்து பார்க்கலாம்.
இப்போது ஃபிஃப்த் ஒன் என்ன சொல்லியிருக்காங்க? Expense incurred by company on treatment of her minor son abroad including stay வந்து எவ்வளோ? One lakh five thousand. ஆனால் ஆர்பிஐ லிமிட் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு? டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் வந்து எக்ஸம்ஷன் வாங்கிக்கலாம். அப்படின்னா அந்த ஒன் லேக் ஃபைவ் தௌசண்ட் வந்து ஃபுல்லி இங்கே எக்ஸம்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? அதான் சொல்கிறாங்க, does not exceeded the limit specified by R B I, therefore it is fully exempt. Suppose அது தாண்டி இருந்துச்சுன்னா அது வரைக்கும் எக்ஸம்ட் ஆகிட்டு பேலன்ஸ் வந்து டேக்ஸபிள் ஆயிரும். ஓகேவா? அவ்வளோதான். இப்போது சிக்ஸ்த்து ஒன் என்ன பண்ணியிருக்காங்க? அந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக ஃபாரின் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. எங்கே போயிருக்காங்க? ராக்கியும் அவங்களோட சன், அதாவது patient with one attendant abroad வந்து போகலாம். அந்த ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் வந்து எதுக்கு லிமிட் வந்து தாண்டக்கூடாது? எம்ப்ளாயியோட கிராஸ் டோட்டல் இன்கமில் வந்து இந்த எக்ஸ்பென்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிற கிராஸ் டோட்டல் இன்கம் வந்து டூ லேக்ஸை விட மேலே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன் கிடைக்கும் இந்த ஒன் லேக் டுவெண்ட்டி, இல்லைன்னா அது டேக்ஸபிள் ஆயிரும். இப்போது கிராஸ் டோட்டல் இன்கம் எப்படி கால்குலேட் பண்ணுறது அதை பார்க்கலாம். இப்போ இங்கே சிக்ஸ்த்து ஒன் அதே மாதிரி எழுதிக்கோங்க. Expense relation to foreign travel of Rakhi and her son medical treatment. அதுக்கு ஒரு நோட் கொடுத்துருக்கோம், அது என்னென்னு பார்க்கலாம். So note number one, in case of medical treatment done outside India, the travel expense of the patient with one attendant will be exempt if the employee's gross total income before including the said expense is not more than or does not exceed rupees two lakh. இப்போது இவங்க கிராஸ் டோட்டல் இன்கம் கால்குலேட் பண்ணுறதை இங்கே பார்க்கணும். ஓகேவா? இந்த கேஸில் வந்து எப்படி இப்போ இந்த கேஸ்க்கான கிராஸ் டோட்டல் இன்கம் எப்படி இங்கே ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் வந்திருக்குன்னு இங்கே பார்க்கலாம். ஓகேவா? So first four thousand, eight thousand, five thousand, twenty four thousand எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டே வாங்க. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு அப்புறமேட்டு வந்து எல்லாமே வந்து எக்ஸம்ட்டில் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. அதனால் இருக்கிற அமௌண்ட் ஃபுல்லாக ஆட் பண்ணால் எவ்வளோ வருது டோட்டல், அதுதான் வந்து அவங்களுக்கு கிராஸ் டோட்டல் இன்கம். இப்போது அப்படி ஆட் பண்ணுங்கிறதுல ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் வந்திருக்கு, which has not exceeded the limit of rupees two lakh. So அவங்களோட ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது? பேஷண்ட் அண்ட் ஒன் அட்டெண்டன்ட் மொத்தமும் வந்து எக்ஸம்ட் ஆயிரும். ஓகேவா? இப்போது இவங்களுக்கு வந்து இப்போ ஏன் வந்து இந்த பர்க்யூசிட்டை வந்து கிராஸ் டோட்டல் இன்கம்ல ஆட் பண்ணியிருக்கோம், இதெல்லாமே டே சேலரியில் எல்லாமே வந்துருக்குது. இப்போது அது இல்லாமல் ஒரு சில பேருக்கு வந்து அதர் சோர்ஸ்லேயும் இன்கம் இருக்கும், இன்ட்ரெஸ்ட் இன்கம் இருக்கும், ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி இன்கம் இருக்கும், வேறு ஏதோ ஹெட்ஸ்க்கான எல்லா இன்கம் இருக்கும். அதுதான் வந்து கிராஸ் டோட்டல் இன்கம். அந்த கிராஸ் டோட்டல் இன்கமில் இந்த எக்ஸ்பென்ஸை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க கிராஸ் டோட்டல் இன்கம் டூ லேக்ஸ்க்கு மேலே தாண்டக்கூடாது. ஓகேவா? பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட் கூட அவங்க வைக்கலை, டூ லேக்ஸ் தான் வச்சுருக்காங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் வந்து எக்ஸம்ட் ஆகும். ஓகேவா? ஸோ மொத்தம் ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் வந்து எவ்வளோ? One lakh twenty thousand rupees கொஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த அமௌண்ட் அப்படியே ஃபுல்லாக வந்து எக்ஸம்ட் ஆயிடுச்சு. ஓகேவா?
ஓகேவா? ஸோ அந்த நோட் படி இங்கே எக்ஸம்ட் ஆயிடுச்சு. அப்போ டோட்டல் வந்து இவங்களுக்கு வந்து பர்க்விசிட் எவ்வளோ எவ்வளோ டேக்ஸ் ஆகுது? ஸோ டோட்டல் வந்து எவ்வளோ வருது இவங்களுக்கு டேக்ஸபிள் மொத்தம் ஆகுறது வந்து அதே தான். என்ன அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிராஸ் டோட்டல் இன்கமுக்கு நம்ம எடுத்தோமோ அதே தான் வந்து இங்கே உங்களுக்கு வந்து டேக்ஸபிளும் ஆகுது. Four thousand plus eight thousand plus five thousand plus twenty four thousand. அதுக்கப்புறம் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் அது ஸ்டே அப்ராடும் வந்து மொத்தமாக வந்து எக்ஸம்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் ஃபாரின் ட்ராவலும் வந்து எக்ஸம்ட் ஆகிடுது. ஏன்னா கிராஸ் டோட்டல் இன்கம் வந்து டூ லேக்கை விட எக்ஸீட் ஆகலை. ஓகேவா? Thank you.